அண்மை செய்தி, மதுரையில் டைடல் பார்க் அமைக்கும் பணிகள் தொடங்கியது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மதுரையில் டைடல் பார்க் அமைக்கும் பணிகள் தொடங்கியுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஹரி இணைப்பில் உள்ளார். ஹரி, இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மதுரையில் டைட்டில் பார்க் அமைக்கும் பணிகளை தொடங்கி இருக்கிறது டைட்டில் பார்க் நிர்வாகம். கட்டுமான பணிகளுக்கான இ டெண்டரை தற்போது அறிவித்திருக்கிறது. மதுரை மதுரையின் மிகப்பெரிய ஒரு நீண்ட நாள் கனவாகவும் நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய டைட்டில் பார்க் அமைக்கும் பணியானது அமைக்க அமைக்க அமைப்பதற்கான அறிவிப்பானது செப்டம்பர் மாதத்திலே கடந்த செப்டம்பர் மாதத்திலே வெளியிடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் முதலில் மதுரையில் கலந்து கொண்ட நிகழ்ச்சியிலே முதலமைச்சர் அறிவித்திருந்தார். ரெண்டு கட்டங்களாக ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் மதிப்பில் டைட்டில் பார்க் பூங்கா அமைக்கப்படும் என அறிவித்திருந்தார். அதன்படி மாட்டுத்தாவணியில் உள்ள மாநகராட்சிக்கு சொந்தமான ஐந்து புள்ளி அறுபத்தி மூணு ஏக்கர் நிலத்தை நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு மாநகராட்சி டைட்டில் பார்க் நிர்வாகத்திற்கு வழங்கியது. இதனைத் தொடர்ந்துதான் தற்போது டைட்டில் பார்க் நிர்வாகத்திடம் நிலம் ஒப்படைக்கப்பட்டதை தொடர்ந்துதான் கட்டுமான பணிகளுக்கான டெண்டர் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் அருகே ஐந்து புள்ளி ஆறு மூணு ஏக்கர் ப பரப்பளவு நிலத்தில் வந்து ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பனிரெண்டு தளங்கள் கொண்ட டைட்டில் பார்க் கட்டுமான பணிகளுக்காக இ டெண்டர் வெளியிடப்பட்டிருக்கிறது. இணையத்தின் வாயிலாக இந்த டெண்டர் அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இணையத்தின் மூலமாக செப்டம்பர் ஏழாம் தேதி மாலை மூன்று மணிக்குள்ளாக இந்த விண்ண தங்களுடைய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என கட்டுமான நிறுவனங்களுக்கு டைட்டில் பார்க் நிர்வாக இயக்குனர் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதாவது செப்டம்பர் ஏழு பிற்பகலுக்குள் தங்களுடைய டெண்டர்களை பதிவு செய்ய வேண்டும், இணையதளத்தின் வாயிலாக பதிவு செய்ய வேண்டும் என்கிற அவர் கோரிக்கையை வைத்திருக்கிறார். தொடர்ந்து நிறுவனங்கள் பல்வேறு நிறுவனங்கள் அந்த இ டெண்டரில் பங்கேற்க வாய்ப்பு இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக அதில் டெண்டர் இறுதி செய்யப்பட்டு விரைவிலேயே கட்டுமான பணியானது தொடங்க இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் மாதம் அறிவிக்கப்பட்ட அந்த நிகழ்வுகளிலே தற்போது இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் நிலம் கையில் நிலம் அந்த சம்பந்தப்பட்ட நிலம் மாநகராட்சியிலிருந்து டைட்டில் பார்க் நிர்வாகத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்துதான் இந்த பணிகளானது நடைபெற்று இருக்கிறது. ரெண்டு கட்டங்களாக இந்த கட்ட கட்டப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முதலாவதாக ஒரு அறுநூறு கோடி மதிப்பீட்டில் கட்டுமான பணிகள் கட்டப்பட இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இன்னொரு அருகிலேயே இன்னொரு மற்றொரு அறுநூறு கோடி மதிப்பில் என ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் மதிப்பில் ஐந்து புள்ளி ஆறு மூணு ஏக்கர் பரப்பளவில் ஒரு பிரம்மாண்ட ஒரு டைட்டில் பார்க் பூங்காவானது இங்கு அமைக்கப்பட இருக்கிறது. பன்னிரண்டு தளங்கள் கொண்டதாக இருக்கிறது. இந்த டைட்டில் பார்க் வரும் பயன்பாட்டிற்கு வரும் பட்சத்தில் அங்கு மதுரை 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 சுற்றி இருக்கிற இடங்களில் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏறத்தாழ ஒரு பத்தாயிரம் பேருக்கு இது வேலைவாய்ப்பு நேரடியாக கிடைக்கும் என ஏற்கனவே முதலமைச்சர் அறிவித்திருந்தார். அதன்படிதான் இந்த பணிகளானது தற்போது தொடங்கப்பட்டிருக்கிறது.
மதுரையின் மையப்பகுதியாக இருக்கக்கூடிய மாட்டுத்தாவணியிலே இந்த இடம் அமைகிறது. போக்குவரத்து உள்ளிட்ட அனைத்து வசதியும் இருக்கக்கூடிய இடத்தில் டைடல் பார்க் அமைவதனால் அந்த பகுதி இன்னும் பல்வேறு வளர்ச்சிகளை எட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து பணிகளானது விரைவில் தொடங்கப்பட்டு கட்டுமான பணிகள் நிறைவுற்ற பின்பு மக்கள் பயன்பாட்டிற்காக அது டைடல் பார்க் நிர்வாகத்திடம் அது அந்த ஒப்படைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரியா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.